மேற்கிலிருந்து உதிக்கிறது இல்ல. அதை பார்த்துட்டு ரசூல்லா சொல்றாங்க, அம்பி சான்றுகள் வந்தாலும் உங்களுக்கு புரியாது. இன்னைக்கு இந்த உம்மத் எப்படி இருக்கு? கியாமத் நாளுடைய 10 அடையாளம் என்ன? யாஜூஜ் மாஜூஜ் எங்க இருந்து கொண்டாந்து எங்க ஃபிட் பண்றீங்க? 10 அடையாளம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான்ல, என்ன இன்னும் தெளிவா வேணுமா உங்களுக்கு? அந்த காலத்துல வந்த மாதிரியே வேணுமா? வராதுங்கிறான். 10 அடையாளமும் யோசிச்சு தான் புரியணும். கண்ணுக்கு முன்னாடிலாம் எதுவுமே தெரியாது, ஒரே ஒரு அடையாளம் மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொன்னாங்களே ஈசா நபி வருவாங்கன்ட்டு, வர்றதுக்குள்ள கேம் முடிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி 150 கோடியில் ஒரு 140 கோடி அவுட்டு, உலகத்தில் இருக்கிற முக்காவாசி நாடு அவுட்டு, ஓடி ஒண்டி பொழைச்சி சோறு தண்ணி இல்லாம பொண்டாட்டி புள்ள இழந்து நாசமா போவீங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான் நீங்களும் எதிர்பாருங்கிறாங்களா, இதுதான் நடக்க போகுது. இது வரைக்கும் இந்த உம்மத்து மறுபடியும் எழுச்சி வராது. பாவ மன்னிப்புக்கான அந்த தவணை முடிஞ்சிருச்சு, கேம் ஓவர். கடந்த ஒரு நூற்றாண்டு இதற்கான தவணை. என்னுடைய பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லாரும்.